இவர் மதுவை மட்டும் எப்படி மிஸ் பண்றாரு ஒன்னும் புரியலையே. அது எதுக்கு நமக்கு? முருகா முருகா, நீ என்ன வர வர ரொம்ப தான் சோதிக்கிற. அதுவும் அந்த டென்ஷன் பார்ட்டி மூலமா. நான் தான் அந்த ஆள் செஞ்ச உதவிக்கெல்லாம் பரிகாரமா அவர் சொன்ன எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டல முருகா. ஆனா ஒரு ஃப்ரெண்டாவாச்சும் என்ன மதிச்சு என் பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல கூட பிடிக்காத அளவுக்கு அந்த ஆளுக்கு அப்படி நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன் சொல்லு? இவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் என்ன இவரு கால்ல விழுந்து கெஞ்சியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்? உனக்கே என்னை பத்தி நல்லா தெரியும்ல. நீ ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்த? சந்திச்ச முத நாள்ல இருந்தே சண்டை. ஆனாலும் குட்டி பாஸும் அனுவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினதுனால அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக இவர் கூட பேசி ஐடியா பண்ண வேண்டியதா போச்சு. பாட்டியோட அன்பும் பாசமும் இவர் வீட்லயே என்ன பொட்டிக்கு வைக்க வச்சது. அதோட நிறுத்தாம இவரே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. இப்படிலாம் ஒரு பிறந்த நாள் வாழ்த்து கூட ஏங்கி கஷ்டப்பட்டு புலம்பிட்டு இருக்கிறதுக்கா சொல்லு? அம்மா, அப்பா, அத்தை, அக்கான்னு எல்லா உறவுகளையும் பயங்கர இனிப்பா கொடுத்துட்டு நான் வாழ்நாள் முழுக்க பயணிக்க போறத நம்பி தாலி கட்டிட்டு வந்த இவரை மட்டும் இல்ல இல்ல எல்லாரும் என்ன கட்டாயப்படுத்தி தாலி கட்ட வச்ச இந்த ஜெயிலரை மட்டும் ஏன் இப்படி கொஞ்சம் கூட அக்கறையும் அன்பும் இல்லாத ஜீவனா கொடுத்திருக்க முருகா? இது பாரு முருகா, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள மட்டும் அவர் எனக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தாவது விஷ் பண்ணலன்னு வச்சுக்கோ ஏன், அப்புறம் கண்டிப்பா நான் அவர் சொன்ன நாள் வரைக்கும் இங்க இருக்கவே மாட்டேன். இங்க இருந்து கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். நான் வெளியே இருந்து கூட இவரோட கடனை கட்டலாம்ல. என்ன பாக்குற? முடிவை நான் உன் கையிலே விட்டுறேன். நான் ஒன்னும் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, நான் நிஜமாவே தான் சொல்றேன் முருகா. நேத்து ராத்திரி பன்னெண்டு மணில இருந்து இப்ப வரைக்கும் கூடவே இருக்கிற ஒருத்தர் படுத்துற அலட்சியத்தினால நான் எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் நீதான் காரணம்.